நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த ஒரு கிறிஸ்தவ சகோதரி, ஒரு மீனவர் சகோதரி. என்னோட குலம் வழி வழியாகவே முன்னாடி நம்ம இந்துக்களாக தான் இருந்திருக்கோம். அதுக்கு பிறகு ஆங்கிலேயர் காலத்துக்கு பிறகு கிறிஸ்தவர்களாக மாறி ஒரு பத்து ஜெனரேஷனுக்கு மேலே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் கிறிஸ்தவர்கள் தான், சிறுபான்மையர் சகோதரி. எங்களோட குலத்தொழில் மீனவர். கடலுக்கு சென்று ஆழ்கடல் மீன், அதாவது கிட்டத்தட்ட அறுநூறு நாட்டிக்கல், ஒரு நாட்டிக்கல்னு சொல்லக்கூடியது ஏழரை கிலோமீட்டர். அப்போ அறுநூறு நாட்டிக்கல்னா நீங்க பாத்துக்காங்க, அறுநூறு நாட்டிக்கல்னா பிரெஞ்சு பக்கத்துல போய் தான் எங்களோட டீப் ஃபிஷிங், எங்களோட கடல் சார்ந்த தொழில். தமிழ்நாட்டிலேயே அதிகமான டீப் ஃபிஷிங் பண்றது கன்னியாகுமரி மாவட்டம், அப்புறம் தூத்துக்குடியில உள்ள தரவை குளம், இந்த ரெண்டு. அப்புறம் நம்ம இங்கேயும் இருக்கு எங்க சென்னையில. ஆனால் அறுநூறு கிலோமீட்டர் போக மாட்டாங்க, ஒரு இருநூறு நாட்டிக்கல் உள்ள போவாங்க. அந்த மாதிரி ஒரு ஏரியால தான் இந்த தடவை முதல் முதலாக தேசத்திலேயே பாரதத்திலேயே எந்த கட்சியும் செய்யாத ஒரு மாபெரும் செயலை ஒரு பெண் நிர்வாகிய மீனவர் பிரிவு தலைவராக அறிவிச்சிருக்காங்க. இவங்களால என்ன சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு கேள்வி இருந்தது. இந்த ஆண்கள் சூழ்ந்த வட்டம், அதிகமா பிரச்சனைகளை கையாள வேண்டும். இலங்கை பிரச்சனை முதல் ஸ்ரீலங்கா, அப்புறமா கச்சத்தீவு பிரச்சனை, உள்நாட்டு பிரச்சனை, மீனவர்களோட கடல் சார்ந்த பிரச்சனை, அது இல்லாம எடுத்துக்கிட்டோம்னா அப்பப்போ புயல் வர்றது, வெள்ளம் வர்றது, வெள்ளத்தை காணாம போறது, போட்டு காணாம போறது, உள்நாட்டு மீனவர்கள் பிரச்சனை, குளத்துல மீன் பிடிக்கிற பிரச்சனை, அவங்களோட வாழ்வாதாரம், நலவாரியம், அப்படி பார்த்தோம்னா இருக்க பிரிவுகளிலே ரொம்ப ரிஸ்கான பிரிவு மீனவர் பிரிவு மட்டும்தான். சரியா? இருக்க பிரச்சனைகள் அதிகமா இருக்கக்கூடிய பிரிவும் மீனவர் பிரிவு தான். அப்ப ஆண்கள் தொழில் செய்யக்கூடிய இந்த இடத்துல, இவ்வளவு பிரச்சனைகள் மிகுந்த ஒரு இடத்துல எப்படி ஒரு பெண்ணை போட்டாங்க அப்படின்னு சொல்லி.